ஓம் சரவணபவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ஏப்ரல் மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். இந்த ஏப்ரல் மாதத்தில் ஒரு 5 கிரகம் நம்மளுக்கு மிரட்டல் விடுத்து கொண்டிருக்குது. இந்த 5 கிரகங்கள் நமக்கு ஆட்டத்தை காட்டுமா, இல்லை அடித்து ஆடி களம் இறங்கணுமா, இல்லை அதிர்ஷ்டத்தை தருமா அப்படின்னு டைட்டில் வைக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த 5 கிரக கூட்டணி கால சக்கரத்தின் 12ஆம் இடத்தில் அமர்ந்து சூரியன், சுக்கிரன், புதன், சனி, ராகு இந்த கூட்டணி 12 ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை அளிக்க இருக்குதுன்னு பார்க்க இருக்கிறோம். இதில் புதன் வந்து இந்த மாதம் 3ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவார். சுக்கிரன் இந்த மாதம் 13ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவார். செவ்வாய் மாத ஆரம்பத்தில் அவர் மிதுனத்தில் இருப்பார். 2ஆம் தேதியே உடனே வந்து கடகத்தில் வந்து அமர்ந்து விடுகிறார். கேது ஆஸ் யூஷுவலாக நம்மளுக்கு கன்னியில் இருக்கிறார். சந்திரன் நமக்கு மேஷத்தில் உதயமாயிடுவார் பரணியுடைய சாரத்தில். சூரியன் இந்த மாதம் 13ஆம் தேதி மேஷத்திற்கு அமர்ந்துடுவார். குரு ரிஷபத்தில் அமர்ந்திருக்கிறார். இப்போ இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை அதுவும் ஸ்ட்ராங்காக வந்து நம்மளுக்கு பலனை கொடுக்க போகுது. இந்த காலகட்டம் சூரியன் ஆத்ம காரகன் ஆன்ம காரகன் மாத பிற்பகுதியில் ஸ்தான பலம் அடைகிறார், உச்சநிலை அடைகிறார். நீ கவலைப்படாதப்பா, உன்னை நான் பார்த்துக்கிறேன்ப்பா, உனக்கு ஒன்றுன்னா ஓடியாந்துடுறேன்ப்பா அப்படின்னு நம்ம சொல்லிட்டனாலே அங்கே வந்து சூரியன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். ஆண் பெண் இருவருக்குமே, குறிப்பாக ஆணுக்கு சூரியன் பலமாக இருக்கணும். யார் எழுந்து நிற்கணுன்னாலுமே சூரியன் பலமாக இருக்கணும். உடலில் உள்ள அனைத்து எலும்புகளுக்கும் காரகன் சூரியன். அதனால் அந்த ஆன்ம காரகன் பலமாக இருக்கணும்னா அடுத்தவங்களுக்கு தைரியம் கொடுத்துட்டாலே போதும், இயல்பாக சூரியன் ஆக்டிவேஷன் ஆகிடுவார். இந்த கோள்களின் கோச்சார நிலையாலும் இந்த 5 கிரக கூட்டணி என்ன மாதிரியான செயல்பாடுகளை இந்த 12 ராசிக்கும் தரவிருக்குது என்பதை பார்க்கவிருக்கிறோம். பதிவினை முழுமையாக கேளுங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. இதில் சொல்லியிருக்கிற எளிமையான வழிபாடுகள், வாழ்வியல் செயல்பாடுகளை பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஏப்ரல் மாதம் எப்படி கடந்து வரப்போகிறோம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப அருமையான மாதம் சொல்லலாம். இது வரைக்கும் குழப்ப நிலைகளை சந்தித்து கொண்டிருந்தாங்க. எதுலேயுமே வந்து ஒரு அச்சம், ஒரு பயம், வந்து ஒரு தெளிவில்லாத நிலை இதெல்லாம் இருந்துச்சு. எல்லாத்துலேயுமே வந்து இந்த காரியத்தை பண்ணலாமா வேணாமா, இல்லை வந்து இதை வந்து இப்போ முடிவெடுக்கலாமா அப்படின்ற ஒரு குழப்ப நிலை சென்று கொண்டே இருந்தது. ஏன்னா ராசி அதிபதி நம்மளுக்கு வக்ரம், அதை தாண்டி வந்து என்னவா இருந்தார், நம்மளுக்கு 8ஆம் இடத்துலையும் இருந்தார். நிறைய பிரச்சனை, வம்பு வழக்கு, நம்மளாலேயே வந்து ஒரு சின்ன பிரச்சனையும் பெருசாகுது. ஏன்னா கோபத்தின் இருப்பிடம் இவங்கன்னு அப்படின்னு சொல்லலாம். அந்த கோபம் வந்த வேகத்திலேயே போயிடும். அதான் அவங்க கிட்ட இருக்கிற ஒரு பெரிய இதுவே. அதனால் ரொம்ப உணர்வுபூர்வமானவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப வந்து ஒரு எமோஷ்னல் பாண்டிங்கோட கனெக்ட் ஆகி இருக்கிறவங்க. எல்லா உறவுகளும் நம்ம சுற்றி இருக்கணும் அப்படின்ற ஒரு பாசப்பிணைப்பு அவங்கக்கிட்ட இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உறவு கிரகம் ஆயிற்று அல்லவா, செவ்வாயே ஒரு உறவு கிரகம் தான். அதனால் உறவுகளுக்கான முக்கியத்துவம் இவங்ககிட்ட ரொம்ப இருக்கும். உறவுகளுக்காக ரொம்ப வந்து எனக்கு உறவு சார்ந்த பிரச்சனை தான், எவ்வளோ இருந்தாலும் என் மனசுக்கு வந்து எங்கள் அம்மா சரியில்லை, அப்பா சரியில்லை, அதுக்கப்புறம் வந்து புள்ள சரியில்லை, பொண்டாட்டி சரியில்லை, இப்படின்னு உறவுகள் சார்ந்த ஒரு பிரச்சனையை தான் அவங்க வந்து சொல்லி கொண்டே இருப்பாங்க. பண பிரச்சனை கூட நான் எப்படி இருந்தாலும் சமாளிச்சிருவாங்க, என்ன வீட்டுக்கு போனால் ஒரு நிம்மதி இருக்கணும் இல்லைங்க, அதுதாங்க இருக்க மாட்டுது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா எதிர்பார்ப்பு அதிகம், அவங்க செலுத்துகிற அன்பு, அவங்க நம்பிக்கைக்கு பாத்திரமாயிட்டா போதும், அவங்கள மாதிரி ஒரு ப்ரொடக்ட் கொடுக்குறவங்க யாருமே கிடையாது. முப்படைகளுடைய பாதுகாப்பு கொடுத்துருவாங்கன்னு சொல்லலாம். ஆனால் அவங்க நம்பிக்கையை மட்டும் இழந்துட்டாங்கன்னா அவ்வளோதான், அந்த பக்கம் அடுத்தது அவங்க திரும்பியே பார்க்க மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லிடலாம். விருச்சிகத்திற்கு இந்த காலகட்டம் தொழிலே நிரந்தரமாக இல்லைனாலும் ஒரு நல்ல தொழில். ஏன்னா 5ல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் ஸ்தான அதிபதியான சூரியன், அப்புறம் சுக்கிரன், அதுக்கப்புறம் நம்மளுக்கு புதன், அது நம்மளுக்கு ராகு, இவங்கெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய கூட்டணியை வைத்து காத்து கொடுக்குறாங்க. சனி பகவான் அவர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 3 4 கூடையவர். இவ்வளோ நாள் நிறைய போட்ட முயற்சிகளுக்கெல்லாம் ஒரு பலன் இல்லாதவங்களுக்கெல்லாம் இப்போ ரொம்ப நல்லா அருமையான பலன்கள் கிடைச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழிலை விரிவுபடுத்துவது, உங்களுடைய உற்பத்திக்கான பொருளுக்கு நல்ல விலைகள் கிடைப்பது, விவசாயம் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைப்பது, நல்ல பதவி உயர்வு, ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு, தொழிலை நீங்கள் என்ன விதமான மாற்றம் தைரியமாக இப்போ வந்து முன்னெடுக்கலாம். நான் இப்போ மாற்றம் கிடைக்குது, நான் பண்ணிக்கலாமா, தாராளமாக பண்ணிக்கொள்ளலாம். திருமணத்தில் வந்து நிறைய பார்த்துட்டோங்க, ஸ்டேட்டஸ் இருந்தால் ஜாதகம் பொருந்தலை, ஜாதகம் பொருந்தினா ஸ்டேட்டஸ் ஒத்து வரல இப்படின்னு சொன்னவங்களுக்குலாம் இப்போ நல்ல ஒரு வரன்கள், எதிர்பார்த்த வரன் இப்போ கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய சுக்கிரன் வந்து 5ல் வந்து மனசுக்கு நிறைவுன்ற சொல்றதுல வந்து உச்சமாகி இப்போ வக்ர நிவர்த்தியும் ஆயிடுவார். அதே போல் 7ல் பார்த்தீங்கன்னா குரு பகவான், அவர் தான் உங்களுக்கு பூரண சுபர், உங்களை ஆழ்மன விருப்பங்களை எண்ணங்களை பூர்த்தி செய்யக்கூடியவர். அவர் வந்து நல்லா வந்து ஒரு எலியை பாய்ச்சி கொண்டிருக்கிறார் உங்கள் ராசிக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9ல் வந்து உங்களுடைய ராசி அதிபதியும் உட்காந்துட்டாரு. அப்போ எப்படி இருக்கும், இது வரைக்கும் நீங்கள் வேண்டின பலன்கள்லாம் இப்போ 1 திரண்டு உங்களுக்கு பலனளிக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் ஒரு ஆரோக்கிய குறைபாடுக்காக ஒரு வைத்தியெல்லாம் பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் அந்த வைத்தியம்லாம் ஒரு நல்லா கணக்கு கொடுத்து பூர்ண சுகத்தை அடைவீர்கள். இல்லை ஒரு நீண்ட நாளாக ஒரு வைத்தியம் பார்த்து கொண்டிருக்கிறோம், சுகர், ஒரு பிபி, ஒரு நம்ம சொல்கிறவங்களுக்குலாம் இப்போ அதெல்லாம் வந்து ஒரு கட்டுக்குள்ளே வந்து அடங்கிவிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் விருச்சிகத்துக்கு தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, ஒரு வண்டி வாகன சேர்க்கை, இல்லை ஒரு வெளி மாநிலங்களுக்கு போவது, இல்லை வெளியூரில் ஒரு சொத்து வாங்கி சேர்க்கணும்னு நினைப்பது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கடல் கடந்த பயணம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், நீங்கள் மிகப்பெரிய லைம் லைட்டில் ஒரு பூம் தெரிய போகக்கூடிய அமைப்பாக இருக்குது. இது பிறகு கலப்பு திருமணங்கள்லாம் இருக்குது அப்படின்னா பெற்றோர்களுடைய சம்மதம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம்லாம் கிடைக்கும், இயற்கையாகவே கருத்து இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். இது வரைக்கும் வந்து நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டோங்க, எதுவுமே எங்களுக்கு வந்து ஒரு பலனளிக்கலைன்னு இயற்கையாக பார்த்தீங்கன்னா கன்சீவ் ஆயிடுவாங்க. குலதெய்வ கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த நிகழ்வுகள்லாம் இந்த காலகட்டம் குலதெய்வ கோயிலுக்கு சென்று 33 எலுமிச்சம்பழம் கோயிலில் வாங்கி கொடுத்துருங்க. ஒரு குங்கும பாக்கெட்டு ஒரு மஞ்சள் பாக்கெட்டோட வாங்கி கொடுத்துருங்க. தனியாக நீங்கள் ஒரு 5 எலுமிச்சம்பழம் கொடுத்து வாங்கிட்டு வாங்க. பாருங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய மாற்றங்களை. இந்த மாதம் எல்லா விதமான நற்செயலுக்கும் நீங்கள் வந்து தயார் ஆகுங்க. நீங்கள் செய்யக்கூடிய, அதாவது சந்தேகம் இல்லாமல் ப்ராப்பராக உங்கள் திட்டங்களையும் போட்டு நீங்கள் சிறப்பாக செயல்படும் பொழுது வெற்றி உங்களுக்கு சிந்தாமல் சிதறாமல் அப்படியே முழுமையாக பெற்றுக்கொள்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்தும் அற்புதமான பலன்களே. வழிபடக்கூடிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரனுடைய வழிபாடு, அலங்கரிக்கப்பட்ட அம்பாள் சுக்கிரனுடைய அம்சம். இந்த மாதம் வந்து நீங்கள் இந்த ஸ்ட்ரெஸ்ஸு மட்டும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஒரு மன அழுத்தம், மெடிடேஷன், யோகா அதை எப்பவும் பண்ணக்கூடியவர்கள். ஏன்னா சந்திர நீசம்னு நம்ம சொல்கிறோம். அதனால் இந்த ஆக்சுலேஷன் மைண்ட் இல்லாமல் இருக்கிறதுக்கு எப்போவும் மூச்சு பயிற்சியும் மெடிடேஷன் யோகா பண்ணுங்கள். ஒரு மன அமைதி பெறுவதற்கு, இல்லை நம்மளுக்கு உடல் ஆரோக்கியம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தால் இருக்கும், ஸோ செய்ய இருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்குலாம் நீங்கள் வந்து அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய 24, 27, அதே போல் 75வது, 50, 40வது பாடலை படிக்கும்போது உங்கள் பூர்வ புண்ணியம் சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகிடும்னு சொல்லலாம். தொழிலில் ஒரு நிரந்தர தன்மை இல்லை, தொழில் எங்களுக்கு சிறப்பாக இருக்கணும். 6ல் சூரியன் ரொம்ப அம்சமான பலன்களை கொடுத்துருவார். அருமையான பலன்கள், மிகப்பெரிய லைம் லைட்டில் பெரிய பூம் ஒன்று உங்களுக்கு காத்திருக்குது. பெண்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு சாதனை செய்யக்கூடிய காலகட்டங்கள், மிகப்பெரிய ஒரு தொழில் என்டர்பிரனராக வரக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் காணப்படுது அப்படின்னு சொல்லலாம். சின்னதாக வீட்டில் ஒன்று செய்ய போயிடுவீங்க, அது மிகப்பெரிய பூம் ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். விருச்சிக ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அதை எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா, அதுக்காக ஃபாஸ்ட்டாக செயல்பட போகுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் பார்த்துக்கொள்ளலாம். நிறைய வந்து தானம் தர்மம் பண்ணுங்க. அதுதான் சொல்ல, சனி வந்து உட்கார்ந்துருக்கிற இடமே 12 சேவைன்னு சொல்லியாச்சு. ஆத்மார்த்தமான சேவை செய்யும் பொழுது அம்சமான பலன்களை பெற்றுக்கொள்வீர்கள். விருச்சிக ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த காலகட்டம் 12 ராசிகளும் வந்து இந்த அன்னதானம் பண்ணுறதை தாராளமாக பண்ணுங்கள். வாயில்லா ஜீவன்களுக்கு வந்து தாராளமாக உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்க. இல்லை அந்த மாதிரி இருக்கிற அமைப்புங்களுக்கு நிதி உதவி பண்ணிவிடுங்க. முதியோர் இல்லங்கள், தூய்மை பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகள்லாம் தாராளமாக செய்யுங்க. ஏன்னா சனி இருக்கக்கூடிய இடம் 12ஆம் இடம். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் தான தர்மங்கள்லாம் பண்ணுறீங்களோ தேவையில்லாத விரயங்கள், நம்ம மனசு கஷ்டப்படுற மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் செலவெல்லாம் ரொம்ப குறையும், அனாவசிய செலவு குறையும். இந்த மாதிரி நல்ல காரியங்கள்லாம் செய்யும்பொழுது நம்மளுக்கு சந்தோஷமாக செலவு பண்ணிடலாம். அதே போல் நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், வேப்பெண்ணெய், இழுப்பெண்ணெய், நெய், விளக்கெண்ணெய் போட்டு அந்த 6 தீபம் ஏற்ற சொல்லியிருப்பேன் இல்லையா? அதை எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ நம்ம வாசலே ஏற்றலாம். ஷட்கோண தீபம் வாசல்லே ஏற்றலாம், நடுவில் நெய் தீபமும் ஏற்றலாம், இல்லை முருகர் படம் இருந்தாலும் வைக்கலாம். இந்த மாதிரி ஏற்றி வழிபடும்பொழுது உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். இந்த வேப்பெண்ணெய்லாம் ஊற்றி எழுதும்போது வாசல் ஏற்றுங்க. வீட்டில் ஏற்றும் போது ஒரு சொட்டு 2 சொட்டு அந்த காமாட்சி அம்மன் விளக்குலேயே கூட நீங்கள் ஊற்றிடும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். கோயிலில் நிறைய உதிரியாக எலுமிச்சம்பழத்தை வாங்கி கொடுங்க. வெற்றிக்கனி 33 எலுமிச்சம்பழம் குலதெய்வ கோயிலில் ஒரு மஞ்சத்தூள் ஒரு குங்கும பாக்கெட்டோடு தாராளமாக கொடுத்து வரும்பொழுது உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை காணலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அதே போல் இந்த காலகட்டம் வந்து அனைவருமே நிறைய எவ்வளோக்கு எவ்வளோ பழைய ஆலயங்களுக்கு, சிவாலயங்களுக்கோ இல்லை இறை வழிபாடுகளை மேற்கொள்ளுங்க. அந்த ஆலயங்களில் சென்று அமருங்க. ஏன்னா அந்த பிரமிடு வயிடுடைய முழு பலன்களும் ஆலயத்தில் அந்த கோபுர அமைப்பு மாதிரி இருக்கக்கூடிய நம்ம கருவறை வளாகம் இல்லை கோயிலை சுற்றி வர அந்த ஆகர்ஷண சக்தி அப்படியே இருக்கும். அந்த ஆகர்ஷண சக்தி நம்ம உடலில் உள்ள உயிர் சக்தியோடு இணையும் பொழுது மிக சிறப்பான பலன்களை நீங்கள் கண்கூடாக பெற்றுக்கொள்ளலாம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. தாங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க. மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலக்ஷ்மி. ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் படி பெயர் வைத்து கொள்ளலாம். பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்களும் குறித்து கொடுக்கப்படும். இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.